Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி fish fry தான் பார்க்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக உதிராமல் நல்லா சூப்பராக உள்ள மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஊளி மீன் தான் எடுத்திருக்கேன். ஒரு ஹாஃப் கேஜி எடுத்திருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நடுப்பகுதியில் மட்டும்தான் முள் இருக்கும். குழந்தைங்களுக்கு இதை அழகாக செய்து கொடுக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. காரத்துக்காக சில்லி பவுடர் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இதோட சோள மாவு சேர்த்துக்கலாம். இந்த சோள மாவு சேர்க்கும்போது தான் நமக்கு மீனை எண்ணெயில் வறுக்கும்போது உதிராமல் வரும். நமக்கு கருவேப்பிலை வாசனைக்காக நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதில் ஹாஃப் லெமனை நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தடு. நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இந்த மீனில் வந்து முள் ஜாஸ்தி இருக்காது, ரொம்பவே அருமையாக இருக்கும். லைட்டாக தண்ணி தெளித்து நான் பெசரி விட்டுக்கிறேன். இதில் தண்ணி ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். இது எப்படியோ ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்தோம்னா மொறு மொறுன்னு சூப்பராக மீன் வறுவல் நமக்கு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். நான் இதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நம்ம தாராளமாக வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் தோசைக்கல்லையும் போட்டு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, மீன்களை போட்டுக்கலாம். சோள மாவு போட்டிருக்கிறதுனால உதிராமல் வரும். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம் அதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நமக்கு மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ரொம்பவே அருமையாக ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சோள மாவு போட்டிருக்கிறதுனால உதிராமல் வரும் நமக்கு. நீங்கள் தோசைக்கல்லையும் போட்டு எடுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ எடுத்துடலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அருமையான மீன் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு சாம்பார் சாதம், ரசம் சாதம் அதுக்கெல்லாம் ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் மீதி மீன்களையும் பொரிச்சுக்கிறேன். மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு மீன் வறுவல். Okay friends, thank you, bye.